இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எப்படி வெயிட்டை குறைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் வாத்தியார் சொன்ன ஒரு நல்ல கதை. அப்போ இந்த சயின்ஸு கிளாஸு அதுக்கெலாம் வந்து போகிறதே கஷ்டம் ரொம்ப. அடிச்சுட்டு அப்படியே கிரவுண்டுக்கு போயிடுறது, இல்லை வீட்டுக்கு போயிடுறது. இப்போ இதில் எப்படி ஸ்கூலுக்கு கொண்டு வர்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கையில திடீர்னு அவர் சரி கிளாஸ் ஒவ்வொரு கிளாஸ் முடியும் போது ஒரு நல்ல ஒரு ஜோக் ஒன்று சொல்லுவோம். இப்போ ட்ரெண்டிங்கில் என்ன ஜோக்கு ஜோக் இருக்கோ அது மாதிரி ஏதாவது ஜோக் சொன்னோம்னா ஜோக்குக்காண்டியே வருவாங்க அப்படின்னு பிளான் பண்ணிட்டார். அப்படி ஒரு ஜோக்கு தான் சொன்னார், எப்படி வெயிட்டை குறைக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஜோக்கு. ஒரு நல்ல குண்டான ஒரு ஆள் நம்ம வந்து வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளையிலேருந்து நம்ம டயட்லாம் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கார். சரி, அது வெய் அதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு வெயிட் மஷினில் போய் நம்ம செக் பண்ணுவோம் எவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படின்னு வெயிட் மிஷினில் ஏறி நின்று காயினை போடுறாரு. ஒரு பேப்பர் வந்து விழுது, அதில் வந்து ஒரே சமயத்தில் ஒருவர் மட்டுமே ஏறி நிற்கவும் அப்படின்னு வந்துருச்சு. அதை பார்த்தோன்னா ஐயய்ய, இது என்ன வெளில சொல்ல முடியாத வெயிட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, சரி நாளையிலேருந்து இந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாப்படி. அப்போன்னு பார்த்தா அவர் ஒரு ஃபாரின் ட்ரிப்பு ஒன்று போக வேண்டியது இருந்துச்சு. சரி நம்ம ஃபாரின் ட்ரிப் போயிட்டு வந்துட்டு போய் ஒரு ஜிம்மில் ஜாயின் பண்ணிடுவோம் அப்படின்னு பிளான் நினச்சிட்டு ஃபாரின் ட்ரிப் போயிட்டார். அங்கே அப்படி சுற்றி பார்த்துட்டு இருக்கையில் அவருக்கு திடீர்னு ஒரு போர்டு ஒன்று கண்ணில் பட்டிருக்கு. இங்கே வந்து வெயிட் LOSS குறைக்கிறதுக்கு உண்டான கோர்ஸ்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு. சரி வந்து வந்தாச்சு, போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் ரிசப்ஷனிஸ்ட்டை போய் இந்த மாதிரி வெயிட்டை குறைக்கலான்னு பிளானில் இருக்கேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, ஒன்று வந்து நார்மலு, இன்னொன்று வந்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னு. இதுக்கு ரெண்டுக்கு என்னங்க டிஃப்ரெண்ட்னா, நார்மல் ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு இருபது டாலரு, ஸ்பெஷல் வந்து ஒரு நூறு டாலர் இருக்கும் அப்படின்னு. சரி இதுக்கு எதுக்கு நம்ம வந்து பார்க்கத்தானே வந்தோம், ஃபஸ்ட்டு நம்ம என்னென்னு பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் ட்ரீட்மெண்ட்டுக்கு இருபது டாலர் கொடுத்து உள்ளே போயிட்டேன், புக் பண்ணிட்டார். அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கு, சரி அந்த பக்கத்தில் ரூம் இருக்கு பற்றில, அந்த ரூமுக்குள்ளே போங்க அப்படின்னு சொல்லாமல் அவர் அந்த ரூமை திறந்து உள்ளே போயிருக்காரு. உள்ளே எல்லா ஜாமானும் செதறி கிடக்கு, கட்டிலு சேர் எல்லாமே அங்கங்கே ஒரு அன்டைடியாக இருக்குது. இந்த ஓரத்தில் ஒரு பொண்ணு, ஒரு பதினாறு பதினேழு வயசு பொண்ணு நிற்கிது. இவனுக்கு இப்போ அந்த பொண்ணை தொடணும்னு ஆசை. அவன் கிட்ட போகிறான், அந்த பொண்ணு அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. பொண்ணு விடாமல் துரத்துறான், அந்த பொண்ணு இங்கிட்டு ஓடுது, இவன் துரத்துறான். அப்படி பதினஞ்சு நிமிஷம் ஓடிடுது. இந்த ரிசப்ஷன் வந்து கதவை திறந்து, இதாங்க ட்ரீட்மெண்ட்டு, இதே மாதிரி ஒரு பத்து நாள் வந்தீங்கன்னா உங்கள் உடம்ப குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிருச்சு. அப்புறம் அவன் என்ன பண்ணியிருக்கான், சரி வந்தது வந்தாச்சு, ஸ்பெஷலையும் பார்த்துட்டு போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நேரத்து மறுபடியும் ரிசப்ஷனிஸ்ட்டை போய், ஏம்மா ஸ்பெஷலு நான் போய் பார்க்கணும் பார்க்கலான்ட்டு இருக்கேன், அதுக்கு எனக்கு ஒரு பேமெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லவும், அதுக்கு இரநூறு டாலருங்க அப்படின்னு சொல்லவும், இரநூறு டாலர் கட்டிட்டு அப்படி அதுக்கு இந்த ரூமுக்கு போங்க அப்படின்னு ரிசப்ஷன் சொல்லியிருக்கு. நம்மால் அதே மாதிரி அந்த ரூமுக்கு போகிறாரு, டோர் ஓப்பன் பண்ணுறாரு, உள்ளே போகிறாரு, எல்லாமே சிதறி கிடக்கு. இந்த கார்னரில் பார்க்குறாரு, ஒரு தொண்ணூறு வயசு ஒரு பாட்டி ஒன்று நிற்கிது. இப்போ அந்த அம்மா இவனை துரத்துது. இவன் அந்த அம்மாவுக்கு கையில் சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஓடிக்கிட்டு இருக்கான். கதவை வந்து தட்டுறான். ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே கதவை வந்து தட்டுறான். ரிசப்ஷனிஸ்ட் கதவை திறந்து, இதான் சார் ட்ரீட்மெண்ட்டு, இதுக்கு வந்து நீங்கள் பதினஞ்சு நாளாக வர தேவையில்லை, ஒரு நாலு நாள் வந்தாவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுதான் வெயிட் LOSS பண்ணுறதுக்கு ஒரு சிறந்த மெத்தடு. இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இதை அவங்க வெயிட் LOSS பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா இதை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி. இப்படிக்கு உங்களில் ஒருவன். அப்புறம் அவன் என்ன பண்ணியிருக்கான், சரி வந்தது வந்தாச்சு, ஸ்பெஷலையும் பார்த்துட்டு போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நேரத்து மறுபடியும் ரிசப்ஷனிஸ்ட்டை போய், ஏம்மா ஸ்பெஷலு நான் போய் பார்க்கணும் பார்க்கலான்ட்டு இருக்கேன், அதுக்கு எனக்கு ஒரு பேமெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லவும், அதுக்கு இரநூறு டாலருங்க அப்படின்னு சொல்லவும், இரநூறு டாலர் கட்டிட்டு அப்படி அதுக்கு இந்த ரூமுக்கு போங்க அப்படின்னு ரிசப்ஷன் சொல்லியிருக்கு. நம்மால் அதே மாதிரி அந்த ரூமுக்கு போகிறாரு, டோர் ஓப்பன் பண்ணுறாரு, உள்ளே போகிறாரு, எல்லாமே சிதறி கிடக்கு. இந்த கார்னரில் பார்க்குறாரு, ஒரு தொண்ணூறு வயசு ஒரு பாட்டி ஒன்று நிற்கிது. இப்போ அந்த அம்மா இவனை துரத்துது. இவன் அந்த அம்மாவுக்கு கையில் சிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஓடிக்கிட்டு இருக்கான். கதவை வந்து தட்டுறான். ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே கதவை வந்து தட்டுறான். ரிசப்ஷனிஸ்ட் கதவை திறந்து, இதான் சார் ட்ரீட்மெண்ட்டு, இதுக்கு வந்து நீங்கள் பதினஞ்சு நாளாக வர தேவையில்லை, ஒரு நாலு நாள் வந்தாவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுதான் வெயிட் LOSS பண்ணுறதுக்கு ஒரு சிறந்த மெத்தடு. இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இதை அவங்க வெயிட் LOSS பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா இதை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி. இப்படிக்கு உங்களில் ஒருவன்.